திட்டக்குடி நகரம் முழுவதும் மாண்புமிகு துணை முதலமைச்சர் பிறந்தநாள் விழா கொண்டாட்டம். மாண்புமிகு அமைச்சர் சி வே கணேசன் நலத்திட்ட உதவிகள் வழங்கினார். கழக இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்த நாளை கொண்டாடும் வகையில் கடலூர் மேற்கு மாவட்டம் மங்களூர் கிழக்கு ஒன்றியம் திட்டக்குடி நகராட்சிக்கு உட்பட்ட இருபத்தி நான்கு வார்டுகளிலும் கழக கடலூர் மேற்கு மாவட்ட செயலாளர் மாண்புமிகு தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி வே கணேசன் அவர்கள் தலைமையில் ஒவ்வொரு வார்டுகளாக சென்று பொதுமக்களை நேரில் சந்தித்து குறைகளை கேட்டறிந்து பல்வேறு வகையான சிறப்பு நலத்திட்ட உதவிகள் வழங்கி சிறப்பித்தார். திட்டக்குடி நகரம் சார்பில் மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு மேலத்தாளங்கள் முழங்க பட்டாசுகள் வெடித்தும் பூமாலை அணிவித்து உற்சாக வரவேற்பு அளித்தனர். மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் பேசுகையில், தமிழ்நாடு முதலமைச்சரின் மக்கள் நல திட்டங்களான மகளிர் விடியல் பயணம், முதலமைச்சரின் காலை உணவு திட்டம், புதுமை பெண், தமிழ் புதல்வன், மகளிர் உரிமை தொகை, இல்லம் தேடி கல்வி, மக்களை தேடி மருத்துவம், உங்களுடன் ஸ்டாலின், வயது முதிர்ந்தவருக்கு வீடு தேடி ரேஷன் பொருட்கள் கொடுக்கப்படும் என தாயுமானவர் திட்டம் உள்ளிட்ட பல்வேறு திட்டங்களின் சிறப்புகளை பொதுமக்களிடம் பேசினார். இதில் நகரமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட நகர நிர்வாகிகள், கிளை செயலாளர்கள், கழக உடன்பிறப்புகள் மற்றும் பொதுமக்கள் என பலர் திரளானோர் கலந்து கொண்டனர்.